நான் நிற்கக்கூடிய சாலை 200 அடி சாலை. இந்த ஆட்டோ தெரிகிறதே, அந்த பக்கமாக போனால் கிண்டியிலிருந்து தாம்பரம் வரைக்கும் போக முடியும். இந்த கார்கள் வருகிறதே, இந்த வழியாக போனால் ரெட்டேரி வழியாக பெரம்பூர் போகாமல் மூலக்கடை வழியாக தங்கசாலை சென்று பீச் ரோடு என்று சொல்கிறோமே பாரிமுனை, அது வரைக்கும் நம்மால் போக முடியும். இந்த ஒரே சாலை தான் பல பிரிவுகள் பல இடத்திற்கு செல்கிறது. இது ஒரு முக்கியமான சாலை. இதுவே ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு இந்த சாலை இல்லை. அப்பொழுது 100 அடி சாலையாக இருந்தது. தற்பொழுது இது 200 அடி சாலையாக இருக்கிறது. மேற்கொண்டு மெட்ரோ ரயில் திட்டம் விரிவுபடுத்தி வருகிறது. அதனால் சுரங்கப்பாதை அமைத்து மெட்ரோ ரயில் அந்த திட்டமும் நடந்து வருகிறது. ஆங்காங்கே இடங்களை மறைத்து தடுத்து வேலை நடந்து வருகிறது. மாதவரத்தில் இருந்து புறப்பட்டு அது பல இடங்களோடு இணைக்கப்படுகிறது. ஏற்கனவே சென்னையிலே மெட்ரோ ரயில் இருக்கிறது. அது நம்ம விமான நிலையம் வரைக்கும் போகும். பல இடங்களில் இருந்து வருகிறது. இப்பொழுது நான் போகின்ற சாலை செந்தில் நகர் இந்த சாலை தான். இந்த சாலை வழியாக போனால் வில்லிவாக்கம் போய்விடலாம். இந்த சாலையின் நீளமே அரை கிலோமீட்டர். நான் அரை கிலோமீட்டர் நடந்து முடிந்து விட்டேன். மறுபடியும் எங்கே தொடங்கினேனோ அங்கேயே போகிறேன்.
1 கிலோமீட்டர் ஆகிவிடும். இந்த செந்தில் நகரில் பல சாலைகள் இருக்கிறது. செந்தில் நகர் பெரிய இடம்தான். இதோ செந்தில் நகர் 17வது குறுக்கு தெரு. நான் பார்க்கக்கூடியது செந்தில் நகர் 17வது குறுக்கு தெரு. இந்த இடம் மிக மிக ஒரு அமைதியான இடம். சுமார் ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு இந்த அல்லது 100 வருடங்களுக்கு முன்பாகவே இந்த செந்தில் நகர் உருவாகி இருக்க வேண்டும். ஆனால் கொளத்தூர் மிகப்பெரிய ஊர், கோயில்கள் எல்லாம் இருக்கிறது. அது சுமார் ஒரு 500 வருடம் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய மற்ற நகர்கள் எல்லாம் இந்த கொளத்தூரின் விரிவாக்கம்தான். அதற்கு முக்கிய காரணமாக இருப்பது பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, லோக்கோ ஒர்க்ஸ். அதற்கு முன்பு பென்னி ஆலை இருந்தது. அது பிரிட்டிஷ்காரர்கள் உண்டாக்கிய அந்த தொழிற்சாலை. அது தற்பொழுது மூடி அடுக்கு மாடியாக மாறிவிட்டது. பெரம்பூருக்கு அருகாமையிலே சிம்சன் கம்பெனியும் இருக்கிறது. நான் இங்கே வந்தபொழுது 1974 அப்பவே பல கம்பெனிகள் இங்கே இருந்தது. சிம்சன் கம்பெனியும் இருந்தது. அதில் என்னுடைய அண்ணன் அவரும் இங்கே வேலை பார்த்தார். ஏனென்றால் பிரிட்டிஷ்காரர்கள் தோற்றுவித்த ஒரு நகரம்தான் சென்னை. மதராஸ்பட்டினம், மட்ராஸ் என்று சொல்வார்கள்.
இதிலே பல குறுக்கு சாலைகள் இருக்கிறது. ஆங்காங்கே கடைகள் இருக்கிறது, பூங்காக்கள் இருக்கிறது. நல்ல ஒரு அமைதியான நகர் என்றே சொல்லலாம் செந்தில் நகர். அருகாமையிலே சீனிவாசா நகரும் இருக்கிறது. அதிலும் ஒரு 5-6 தெருக்கள் இருக்கிறது. நான் நடந்து கொண்டே தான் பேசி போகிறேன். ஏனென்றால் இந்த சாலை முடியும் பொழுது 1 கிலோமீட்டர் ஆகிவிடும். நடைப்பயிற்சிக்காக இங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய பாபா நகர், அங்கேயும் 3வது தெரு இருக்கிறது, மெயின் ரோடு. அங்கே சென்றால் ஒரு முறை சென்றாலே 800 மீட்டர் ஆகிவிடும். 5 முறை எடுத்தால் எனக்கு 4 கிலோமீட்டர் ஆகிடும். நான் ஏற்கனவே 2 ரவுண்டு எடுத்து விட்டேன். இது மூன்றாவதாக இங்கே. மொத்தமாக பார்த்தால் எனக்கு ஒரு 3க்கு மேலாகிவிடும். இந்த இடம் இதற்கு முன்பே எனது பெரிய மகள் இங்கே தான் இருக்கிறார், அருகாமையில்தான். இளைய மகளும் இங்கே இதே பகுதியில்தான், எல்லாம் கொளத்தூரில்தான். இது ஒரு அட்வான்டேஜ் வான்டேஜ் என்று சொல்வார்கள். ஏனென்றால் இங்கே பெரம்பூர் அல்லது சென்ட்ரல் போக வேண்டுமென்றால் ஒரு 10-12 கிலோமீட்டர், கோயம்பேடு செல்ல வேண்டும் என்றாலும் ஒரு 10-12 கிலோமீட்டர், ரெட் ஹில்ஸ் அந்த பாதை வழியாக நமக்கு நார்த் போக வேண்டுமென்றால் ஆந்திர பிரதேஷ் அந்த சாலை இருக்கிறது. அதுபோல சென்னையில் இருக்கக்கூடிய பல இடங்கள் எல்லாம் 500 வருஷம், 1000 வருஷத்துக்கு 2000 வருஷம் என்றே சொல்லலாம். கபாலீஸ்வரர் கோயில் அங்கே 1300 வருடங்கள். அதற்கு முன்பே இந்த சென்னப்பட்டினம் இருந்தது. ஆங்கிலேயர்கள் அந்த 17ஆம் நூற்றாண்டில்தான் இங்கே இந்தியாவிற்குள் வந்தார்கள். அதிலிருந்தே அவர்கள் பல இடங்களை உருவாக்கினார்கள். ஆங்கிலேயர்கள் ரயில் பாதை அமைத்தார்கள், துறைமுகங்களை வைத்தார்கள், கட்டினார்கள், விமானங்களையும் விமானத்தையும் அமைத்தார்கள் என பல முன்னேற்றங்கள். சென்னையிலே ஒரு முக்கியமான நகரமாக இருக்கிறது. இந்தியாவிலே 4 நகரங்கள் முக்கியமான நகரங்கள். இது எல்லாமே ஆங்கிலேயர்கள் உருவாக்கியது தான். ஆனால் அதற்கு முன்னாடி எல்லாமே இருந்தது தான்.
டெல்லி, மும்பை, கல்கத்தா, சென்னை இந்த 4 நகரங்கள்தான் இந்த ஆங்கிலேயர்கள் அவர்களுக்காக உருவாக்கப்பட்டது. அதற்கு முன்பே இந்த ராஜாக்கள் வாழ்ந்த நகரங்கள்தான். ராஜராஜ சோழன், சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் இவர்கள்தான் இந்த தமிழ்நாட்டை முன்பு ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள்தான் ஆண்டு வந்தார்கள். 45,000 கோயில்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால் சுமார் ஒரு 300 வருடத்திலே அவை எல்லாவற்றையும் அவர்கள் கட்டிவிட்டார்கள். இன்றளவும் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் 1000 ஆண்டுகளை கடந்து நிற்கிறது. அதுபோல பல கோயில்கள் தமிழ்நாட்டிலே இருக்கின்றன. ஏனென்றால் ஒரு முக்கிய நகரமாக, வியாபார நகரமாக, போக்குவரத்து நகரமாக எல்லா பொருள்களும் இங்கே விவசாயமும் அருகாமையில் இருக்கிறது. மலைகள் இருக்கிறது, மலையின் மேலே கோயில்களும் இருக்கிறது. ஒரு அருமையான நகரம் சென்னை தான். நான் இங்கே 1973 கல்லூரியை முடித்துவிட்டு இங்கே 74இல் வந்தேன். இப்பொழுது சுமார் ஒரு 45 வருடமாக சென்னையில்தான் வாழ்கிறேன். சொந்தமாக வீடும் இருக்கிறது. எனது இரு மகளும் இங்கே தான் இருக்கிறார்கள். எனது மகன் இங்கே தான் இருக்கிறான். எல்லாரோடும் அருகாமையில் இருக்கிறது. இது பெரிய பாக்கியம், மிக மிக பெரிய பாக்கியம். ஒரு 3 கிலோமீட்டர் அல்லது 4 கிலோமீட்டருக்குள்ளாரே எல்லாரையும் போய் பார்த்து விடுவேன். எங்கு வேண்டுமானாலும் என்னால் சென்று வர முடியும். ஏனென்றால் ரயில், சென்னை சென்ட்ரல் ரயில், எக்மோர் ரயில் எல்லாமே இருக்கிறது. பஸ், பேருந்து வசதி இங்கே இருக்கிறது. விமான வசதி இங்கே இருக்கிறது. கப்பல் வசதி தான் இல்லை. இருந்தது சென்னையிலிருந்து, அது நின்றுவிட்டது. இப்போவும் அந்தமானுக்கு போகக்கூடிய கப்பல் இருக்கிறது. அந்த வழித்தடங்கள் இருக்கிறது. எனது தந்தையார் நாகப்பட்டினம், அவர் மலேசியாவில் தான் வாழ்ந்தார். அங்கிருந்து கப்பல் மூலமாக நாகப்பட்டினம், அது ஒரு பெரிய பட்டினம், துறைமுகப்பட்டினம், அங்கே வந்து அங்கிருந்து தான் நான் வாழ்ந்த மறையூர் கிராமம் மயிலாடுதுறை இருக்கிறது. அங்கே தான் அவர் வீடு கட்டி வாழ்ந்தார்.
தற்பொழுது அந்த சாலை முடிந்துவிட்டது. இப்பொழுது நான் 1 கிலோமீட்டர் நடந்திருக்கிறேன். சீனிவாசா நகர் 1வது பிரதான சாலை. இதை நீங்கள் பார்த்தால் தெரியும். சீனிவாசா நகர் 1வது பிரதான சாலை, பெருநகர சென்னை மாநகராட்சி, கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன். இது வார்டு 64, பகுதி 15, மண்டலம் 6, அஞ்சல் குறியீடு 6,00,099. என்னுடைய நடைப்பயிற்சி இன்றுடன் முடிவடைகிறது. இந்த நேரத்துடன் முடிவடைகிறது. இப்பொழுது மணி 7 கடந்து விட்டது இரவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும். காரணம் என்றால் இது ஒரு அமைதியான இடம். இந்த செந்தில் நகர் அல்லது இந்த பகுதி எல்லாமே பக்கத்திலேயே பாபா நகர் இருக்கிறது. அங்கேயும் ஒரு சுமார் ஒரு 20 தெருக்கள் இருக்கிறது. அமைதியான இடம். எல்லா கடைகளும், மருத்துவமனை, பழக்கடை அனைத்துமே இங்கே இருக்கிறது. ஆதலினால் இது ஒரு சிறந்த இடமாக எனது 2 மகள்களும் தேர்ந்தெடுத்து இங்கே அவர்கள் வாழ்கின்றார்கள். தற்பொழுது நான் எனது சிறிய மகளுடன் தான் வாழ்ந்து வருகிறேன். பெரிய மகளுடன் இன்று ஒரு 80வது வயது பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக இன்று சென்று வந்தோம் வளசரவாக்கம். அது கூட சில வீடியோக்கள் எடுத்து நான் போட்டுள்ளேன். அதையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். எனவே இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இந்த காணொளியை நீங்கள் முழுவதும் காண வேண்டும். உங்கள் கருத்துக்களை எனக்கு தெரிவிக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது எந்த இடத்தையாவது இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எனக்கு நீங்கள் மெசேஜ் மூலம் தெரிவிக்கலாம். அது ஒரு உபயோகரமாக இருக்கும். அதனால்தான் எந்த பதிவிலும் நான் போகும் இடங்கள், தெருக்கள் பற்றி நான் பேசுகிறேன். ஸோ இது சுமார் ஒரு 15 நிமிடம் போகக்கூடிய காணொளி. அதை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். வெறும் தகவல் தான். சும்மா காதில் கேட்டால் ஓடிவிடும், செவிமடுத்தால் போய்விடும். எனவே இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. நான் இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன்.